ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC சிலபஸில் யூனிட் 8ல் என்னெல்லாம் இருக்குது, இதை வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் படிக்கணுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த யூனிட் 8 எல்லாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிற பார்ட்டு இதுதான். யூனிட் 8 யூனிட் 9 வந்து எங்கேருந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நான் நம்புறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த யூனிட் 8ங்கிறது வந்து தனியாக நம்ம எதையுமே படிக்க போகிறதில்ல. ஆல்ரெடி நம்ம ஐஎன்எம்ல படிச்சது, அப்புறம் தமிழ் படிச்சது, இது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் இந்த யூனிட் 8ல் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா என்ன படிக்கிற மாதிரி இருக்கும்னு பார்த்தோம்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா பார்க்குற மாதிரி இருக்கும். வேறு எல்லாமே வந்து நம்ம தமிழில் படிச்சதும் அதுக்கப்புறம் என்னது ஐஎன்எம்ல படிச்சதும் தான் நம்ம கம்பைன் பண்ணி இதில் படிப்போம். ஃபஸ்ட்டு பாருங்க, ஃபஸ்ட் பார்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இது மட்டும் தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நான் நெக்ஸ்ட் வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்து அது ஃபுல்லாகவே நான் கவர் ஆகுற மாதிரி நோட்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இது வந்து நம்ம எங்கேயாவது தனியாக போய் தேடி படிக்கணுமாங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம ஸ்கூல் புக்கில் நம்ம வந்து தமிழ் தான் ஃபஸ்ட்டு நம்ம படிச்சிருப்போம். TNPSC group 4 group 2 வந்தாலே நம்ம ஃபஸ்ட்டு போகிறது தமிழ் கம்ப்ளீட் பண்ணி தான் ஜிஎஸ் பார்ட்டுக்கே வருவோம். அப்படி பார்க்கும்போது தமிழில் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்துருப்போமோ அது எல்லாமே தான் நம்ம வந்து இதுக்கு படிக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே தேடி படிக்க வேண்டியதே இல்லை. ஸோ இந்த பார்ட்டும் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டும் நம்ம வந்து முடிச்சாச்சு. தொல்லியல் கண்டுபிடிப்புகள் நான் வந்து ஒரு 5 லெசன்ஸ் வந்து இருக்கும். 6th 7th அப்புறம் 11th இருக்கும். அது எல்லாமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரு நோட்ஸ் கொடுத்து முடிச்சிடுறேன். செகண்ட் பார்ட் வந்து நம்ம 6லேருந்து 12th வரைக்கும் தமிழ் படிக்கிறது படித்தா போகிறோம். வேறு எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா தேடி போக வேண்டியதில்லை. அடுத்து ரெண்டாவது பார்ட் பாருங்க, இது ஃபுல்லாகவே திருக்குறள் சார்ந்தது தான். இதுவும் நம்ம 6லேருந்து 12th வரைக்கும் நம்ம திருக்குறள் படிச்சிருப்போம் இல்லையா, அது ப்ளஸ் ஓல்டு புக்கில் உள்ள திருக்குறளும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து மெயின்ஸுக்கும் நமக்கு எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திருக்குறள் பார்ட்டு. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டும் நம்ம எதுவுமே படிக்க போகிறதில்ல. நம்ம இந்த தொல்லியல் தொடர்பான கண்டுபிடிப்புகள் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இது ரெண்டுமே வந்து நம்ம தமிழில் வந்து படிக்கிறது தான் இங்கேயும் படிக்க போகிறோம். நம்ம வந்து வேறு எதுவுமே படிக்க போகிறதில்ல. அடுத்து மூணாவது பாருங்க, இது வந்து இந்த மூணாவது நாலாவதும் எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐஎன்எம்ல படித்த சேமஸ் அதே தான் இங்கேயும் படிக்க போகிறோம். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. ஐஎன்எம்ல வந்து இந்திய விடுதலை போராட்டத்தில் நம்ம வந்து அது அங்கங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தோம்னா தமிழகத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அது படிக்கும் போதே சைடில் தமிழகத்திலையும் என்ன நடந்துச்சுங்கிறத படிச்சிருப்போம். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ண போகிறோம், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம தனியாக ஒரு நோட்ஸ் எடுத்து தமிழகத்தில் மட்டும் என்னென்னலாம் நடந்துச்சு, தமிழகத்தில் விடுதலை போராட்டமே ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அது போக நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் அதில் இன்னும் நமக்கு என்னென்னலாம் தேவையோ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெளியே இருந்து நோட்ஸ் எடுத்து ஸ்கூல் புக்ஸில் உள்ளதே எனாஃப் தான் இருந்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு சிலது வந்து குரூப் ஒன்லாம் பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் இல்லாத கண்டென்ட் கேட்பாங்க. ஸோ நம்ம அதையும் சேர்த்து படிச்சுக்கிறது நல்லது. நான் அதுவும் உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து கொடுத்துறேன். எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம ஜிஎஸ் பார்ட்டில் history, INM, polity, economic, geography இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து யூனிட் 8, யூனிட் 9, அதுக்கப்புறம் சயின்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து யூனிட் 8ல் இந்த ரெண்டு பார்ட்டையும் பார்த்து முடிச்சிடலாம். அப்போ விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இதுவும் வந்து நம்ம அங்கே படிச்சது தான். ஆல்ரெடி நான் ஐஎன்எம் படிக்கும் போதே இதில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தமிழகத்தின் பங்குன்னு சொல்லிட்டு. அதில் இன்கேஸ் ஏதாச்சும் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே கவர் பண்ணி தான் போட்டிருப்பேன். இன்கேஸ் ஏதாச்சும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி ஆட் பண்ண வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அதையும் நான் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு சில கண்டென்ட், முக்கியமான கண்டென்ட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுவும் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா. வேலுநாச்சியார் பற்றி, மருது சகோதரர்கள் பற்றி, தீரன் சின்னமலை பற்றி, வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. அதே சேம் கண்டென்ட் தான் இங்கேயும் நம்ம படிக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்க வேண்டியதில்லை. அடுத்து பாருங்க, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. இது வந்து நம்ம ஐஎன்எம்ல நான் வந்து மிஸ் பண்ணியிருப்பேன். இதில் வந்து நான் கொடுத்துருவேன். பெண்களின் பங்குங்கிறது அதே மாதிரி வேலுநாச்சியார் பற்றி பார்க்க வேண்டியது இருக்கும்.
அப்புறம் யார் யாரெல்லாம் நிறைய முக்கியமான பெண் தலைவர்கள்லாம் வந்து போராடி இருப்பாங்க. இது வந்து வேலுநாச்சியார், குயிலி, உடையாள் பற்றி நமக்கு தமிழ் புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஎன்எம் படிக்கும்போதும் நம்ம பார்த்துருப்போம். இந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்னே ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் நம்ம படிச்சிருப்போம். அது போக இன்னும் ஓல்டு புக்கில் வந்து ஓல்டு தமிழ் புக்கில் என்னெல்லாம் யாரெல்லாம் பற்றி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா அசலாம்பிகை அம்மையார் பற்றி கொடுத்துருப்பாங்க, அப்புறம் கடலூர் அஞ்சலை அம்மாள் பற்றி கொடுத்துருப்பாங்க, அம்புஜத் அம்மாள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி முக்கியமான பெண் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவங்க யார் யார் யாரெல்லாங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது தாண்டி நம்ம எக்ஸ்ட்ரா இந்த தர்மாம்பாள் பற்றி, அதுக்கப்புறம் வந்து மூவலூர் ராமாமிர்தம் பற்றி, டாக்டர் முத்துலட்சுமி பற்றி, இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்லேயே கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் வந்து தமிழ் புக்கில் கொஞ்சம் கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேடி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நான் நோட்ஸ் எடுத்து தான் வச்சிருக்கேன், உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்போ மூணாவது பார்ட்டும் நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். நாலாவது பார்ட்டில் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி. இதே சேம் இதுதான் நமக்கு வந்து யூனிட் 9லையும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே தாங்க நம்ம யூனிட் 8 9 இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம என்ன படிச்சோமோ அதை தான் திருப்பி படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு சில டாபிக்ஸை வந்து எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நான் நோட்ஸ் எடுத்து கொடுத்துருவேன். இதில் நம்ம நாலாவது பார்ட்டில் என்னெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும், நீதி கட்சி பற்றி, அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கம் பற்றி, அப்புறம் திராவிட இயக்கம், பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பற்றி தான் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து நான் ஐஎன்எம்ல வீடியோ போட்டுட்டேன். இன்கேஸ் அதில் ஏதாச்சும் அதில் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக அதில் கவர் ஆகிருக்கும். வெளியிருந்து ஒரு சிலது குரூப் ஒன்லாம் படிக்கிறவங்க வெளியிருந்து தேடி ஒரு சில கண்டென்ட் வந்து படிப்பாங்க. ஏன்னா குரூப் ஒன் பொறுத்த அளவில் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்து வரும்னு சொல்ல முடியாது. வெளியிருந்தும் நம்ம கொஞ்சம் தேடி படிச்சுக்கணும். முக்கியமான கண்டென்ட் என்னெல்லாம் இருக்குதோ ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் சேர்த்து நான் கொடுத்து முடிச்சிருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர் டு ஸ்டடி பார்த்து ஒவ்வொரு மொத்தமாக வேர் டு ஸ்டடி கொடுக்காம நான் வந்து ஒவ்வொரு பார்ட்டு கவர் பண்ணும்போது இது எதுல இருந்தெல்லாம் கம்பைன் பண்ணி நோட்ஸ் எடுத்திருக்கேங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.